அனைவருக்கும் வணக்கம். எனது கல்லூரி எனது பெருமை. நான் முனைவர் க. சுதா, தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகின்றேன். அறம் என்ற சொல்லிற்கு நீதி, தர்மம், ஒழுக்கம் என்று பல்வேறு பொருள்கள் உண்டு. அனைத்து விதமான இலக்கியங்களும் மனிதனை நல்வழிப்படுத்தும் வகையில் அறிவுரை கூறுகின்ற விதத்தில் இயற்றப்பட்டுள்ளன. அவ்வகையில் பார்க்கும்போது பசிப்பிணி தீர்த்தலே பேரறம் என்று மணிமேகலை காப்பியமும் சுட்டுகின்றது. மற்றவரிடம் அன்பாய் இருத்தல், இனிமையாய் பேசுதல், கடுஞ்சொல் தவிர்த்தல், சினம் கொள்ளாமை, மற்றவரின் துன்பத்தில் துணை நிற்றல் ஆகியவை அறக்கருத்துக்களாக எல்லா காலகட்டங்களிலும் இலக்கியங்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளன. அவ்வகையில் நாம் பார்க்கும்போது நாலடியார் என்னென்ன அறக்கருத்துக்களை கூறுகின்றன என்பதை பற்றி இக்காணொளியில் நாம் காணலாம். காலத்தால் முந்திய சங்க இலக்கியங்களைப் போல நீண்ட அடிகளில் இல்லாமல் குறைவான அடிகளில் பாடப்பெற்ற நூல்களே பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் ஆகும். இப்பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் வெண்பா என்னும் யாப்பினால் இயற்றப்பட்டுள்ளது. ஏனென்றால் அறக்கருத்துக்களை அறிவுரைகளாக எளிமையான வழியில் சொல்வதற்கு வெண்பாவே துணை புரிகின்றது. இப்ப18 நூல்களும் ஒரே பாடுபொருளில் அமைந்துள்ளனவா என்று நாம் ஆராய்ந்தோம் ஆனால் அவை மூன்று விதமான பாடுபொருண்மையை கொண்டுள்ளன. அதாவது ஐந்திணை 50, ஐந்திணை 70 முதலான 6 நூல்கள் அகத்திணையை சார்ந்ததாகவும், களவழி 40 மற்றும் புறத்திணையை சார்ந்ததாகவும், ஏனைய நாலடியார், நான்மணிக்கடிகை, திரிகடுகம், ஏலாதி போன்ற 11 நூல்கள் அறத்தை மட்டுமே வலியுறுத்தக்கூடிய நீதி நூல்களாகவும் அமைந்துள்ளதை நாம் கவனிக்கலாம். மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை எளிமையாய் எடுத்துரைப்பதே நாலடியாரின் தனித்தன்மை எனலாம். இந்நூல் நாலடி 400, வேளாண் வேதம் என்ற பெயர்களில் எல்லாம் அழைக்கப்படுகின்றது. சமண முனிவர்கள் பலரும் பாடிய பாடல்களை பதுமனார் என்பவரே தொகுத்தளித்தார். திருக்குறளை போலவே அறம், பொருள், இன்பம் என்ற முப்பாலாகவும் இயலாகவும் அதிகாரங்களாகவும் அதிகாரத்திற்கு 10 பாடல்களாகவும் இந்நூல் அமைப்பும் அமைந்துள்ளது. அதுபோல இந்நூலின் கருத்துக்கள் உலக மக்கள் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்று ஜி.யு. போப் அவர்கள் இந்நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். திருக்குறளையும் நாலடியாரையும் புகழும் விதமாக மக்களிடத்தே பழமொழி ஒன்றும் நிலவி வருகின்றது. ஆலும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி என்ற பழமொழியே அது.
திருக்குறளில் பொறையுடைமை அதிகாரம் இருப்பதைப் போலவே நாலடியாரிலும் பொறையுடைமை என்ற அதிகாரம் அமைந்துள்ளது. பொறையுடைமை என்பதற்கு பொறுத்துப் போதல் என்பது பொருளாகும். அதாவது மற்றவர்கள் நமக்கு தீங்கு செய்த போதும் கூட நாமும் அவர்களுக்கு தீங்கு செய்வதற்கு பதிலாக அவர்கள் செய்த தீங்கினை பொறுத்து போதலே அறம் என்று நாலடியார் வலியுறுத்துகின்றது. கோதை அருவி குளிர்வரை நன்னாடா பேதையோடு யாதும் உரையற்க பேதை உரைப்பின் சிதைந்து உரைக்கும் ஒல்லும் வகையான் வழுக்கிக் கழிதலே நன்று. இப்பாடலில் மணிகளால் கோர்க்கப்பட்ட மாலையைப் போல பல அருவிகள் சூழ்ந்துள்ள மலையை ஆளும் அரசனே, அறிவற்ற மூடனிடம் நீ எதையும் உரைக்காதே. ஏனென்றால் நாம் சொல்வது வேறாக இருக்கும், அவர்கள் புரிந்து கொள்வது வேறாக போய்விடும். ஆகவே அத்தகு அறிவற்ற மூடனிடம் சொல்வதால் எவ்வித பயனும் இல்லை. ஆகவே அவனிடம் உரையாடுவதை விட்டு அவனை விட்டு விலகி இருத்தலே நன்மை தரும் காரியம் என்பது விளக்கப்பட்டுள்ளது. நேரல்லார் நீரல்ல சொல்லியகால் மற்றது தாரித் திருத்தல் தகுதி மற்று ஓரும் புகழ்மையாக் கொள்ளாது பொங்குநீர் ஞாலம் சமழ்மையாக் கொண்டு விடும். நற்குணம் அற்றவர்கள் மற்றவர்கள் மனம் புண்படும்படியாக இழிவான சொற்களை பேசுவதையே தம்முடைய இயல்பாகக் கொண்டிருப்பர். அவர்கள் பேசக்கூடிய பண்பற்ற சொற்களை நாம் பொறுத்து போதலே நம்முடைய தகுதிக்கு ஏற்ற செயலாகும். அவ்வாறு இல்லாமல் அவர்களைப் போலவே நாமும் தரமற்ற சொற்களை பேசினோம் என்றால் இப்பெரிய உலகமானது நம்மை பழிக்கும். புகழ் தரக்கூடிய காரியமாக அதனை ஏற்றுக்கொள்ளாது. காதலார் சொல்லும் கடுஞ்சொல் உவந்துரைக்கும் ஏதிலார் இன்சொல்லின் தீதாமோ போதெல்லாம் மாதர் வண்டு ஆர்க்கும் மலிகடல் தன் சேர்ப்பா ஆவது அறிவார் பெறின். அரும்புகளில் தேனீக்கள் சூழ்ந்திருக்கின்ற கடற்கரை பகுதியை ஆளும் தலைவனே, சான்றோர் பெருமக்கள் அவர்கள் உள்ளத்தில் கொண்ட உண்மையான அன்பால் சிற்சில சூழல்களில் நம்மை நல்வழிப்படுத்துவதற்காக கடுஞ்சொல்லை கூறுவர். அக்கடுஞ்சொல்லானது நமக்கு தீமை ஏதும் தராது. அதாவது உண்மையான அன்பு இல்லாமல் போலியானவர்கள் நம்மிடம் இன்முகத்தோடு பேசக்கூடிய சொற்களை காட்டிலும் கடுஞ்சொல் நமக்கு எவ்வித தீங்கும் தராது.
அறிவது அறிந்தடங்கி அஞ்சுவது அஞ்சி உறுவது உலகு ஒப்பச் செய்து பெறுவதனால் இன்புற்று வாழும் இயல்பினார் எஞ்ஞான்றும் துன்புற்று வாழ்தல் அரிது. அறிய வேண்டிய நன்மை தீமைகளை அறிந்து நல்வழியில் நடப்பவருக்கும், எல்லா வளமும் பெற்றும் தன்னடக்கமாக இருப்பவருக்கும், மற்றவர்கள் பழிக்கக்கூடிய பழி பாவங்களுக்கு பயந்து நடப்பவருக்கும், நல்வழியில் ஈட்டிய பொருளால் மனநிறைவு பெறுபவருக்கும் எக்காலத்தும் எவ்வித துன்பமும் நேர்வது இல்லை. அவர்கள் எப்போதுமே மகிழ்ச்சியான வாழ்க்கையையே வாழ்வர். இவ்வாறு நாம் பேசும்போது யாரிடம் கவனமாக இருக்க வேண்டும், எத்தகு பண்பான சொற்களை பேச வேண்டும், பண்பற்ற சொற்களை பேசுபவரிடம் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பெரியோர் கூறும் கடுஞ்சொற்களை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் முதலான அறக்கருத்துக்கள் நாலடியார் வழி நாம் கண்டோம். இக்காணொளியை பார்வையிட்ட அனைவருக்கும் நன்றி.